Taste Daily. Taste the Daily.
மன்னா, உங்களுக்கு எதிராக புரட்சி படை ஒன்று கிளம்பி வருதாமே என 23ஆம் புலிகேசி திரைப்படத்தில் புலிகேசியாக நடித்த வடிவேலுவிடம் கூறுவாங்க. ஒழுங்கீனமான அரசு, மக்களை பற்றி சிந்திக்காத மன்னன், மக்கள் திட்டங்களை முடக்கிவிட்டு ஏனோ தானோ என்று நடக்கும் நிர்வாகம்னு 23ஆம் புலிகேசி ஆட்சியை போலத்தான் ஸ்டாலின் ஆட்சி நடக்குதுன்னு ஒரு பேச்சு விமர்சனமாக எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏன் 23ஆம் புலிகேசி பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தோணலாம். ஸ்டாலின் ஆட்சியை கவிழ்க்க வெளியிலிருந்து இல்லை, திமுகவின் உட்கட்சிக்குள்ளேயே ஆட்கள் தயாராகிட்டு இருக்காங்க அப்படியா என நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் அதுதாங்க உண்மை. ஸ்டாலினுக்கு எதிராக சீக்ரெட் மீட்டிங், கனிமொழி வீட்டில் கூடிய சீனியர் அமைச்சர்கள் என ஒரு எபிசோடில் ஏற்கனவே நாம் விரிவாக பேசியிருக்கோம். அதனை பார்க்காதவங்க NewsJ தொலைக்காட்சியின் யூடியூப் பக்கத்தில் போய் பார்க்கலாம். சரி, விஷயத்துக்கு வரேன். சபரீசன், உதயநிதி, கனிமொழி என்ற முக்கோண அரசியலில் திமுகவிற்குள்ளேயே உச்சம் தொட்டுட்டு இருக்கு. உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி தள்ளி போவதற்கும் இந்த முக்கோண அதிகார மோதலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதா உடன்பிறப்புகளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உதயநிதியை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்பது ஸ்டாலினின் ஆசையா இருக்கு. அவரின் ஆசைக்கு உதயநிதியின் தாயாரே தடையா இருக்கிறாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஏன் உதயநிதியின் தாயார் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு என நீங்க யோசிக்கலாம். திமுகவை கட்டுப்படுத்த வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை உதயநிதியின் சகோதரி செந்தாமரையின் கணவர் சபரீசனுக்கும் வந்துடுச்சான். இதனால எங்கே உதயநிதியை துணை முதலமைச்சராக்கிவிட்டா தமது அதிகாரம் கட்சியிலும் ஆட்சியிலும் குறைவிந்து விடுமோ என்ற பயத்துல சபரீசன் தனது மனைவி செந்தாமரை உதயநிதிக்கு எதிராக தூண்டிவிட்டிருக்கிறார். செந்தாமரையும் தனது தாயாரிடம் கண்ணை கசக்க உதயநிதியின் துணை முதலமைச்சர் பதவியேற்பு தள்ளி போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக உதயநிதி துணை முதலமைச்சர் பேச்சு எழும்போதெல்லாம் உதயநிதியின் சகோதரியை வைத்தே சபரீசன் காய் நகர்த்தி ஆட்டத்தை கலைச்சு வராரு. இது ஒரு பக்கம் என்றால், மற்றொரு பக்கம் திமுகவுக்கு எதிராக பல மாநகர மேயர்களே மறைமுகமாக கிளர்ச்சி செஞ்சுட்டு வராங்க.
2011 2021 வரை 10 ஆண்டுகளா திமுக ஆட்சியிலே இல்லை. இதனால திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி அமைச்சர்கள் வர தங்க கை காசை போட்டு கட்சியை வளர்த்துட்டு வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா மொத்தமா அள்ளிடலான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடந்த 3 ஆண்டுகளா ஏமாற்றம் மேல் ஏமாற்றம் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது அமைச்சர்கள் தொடங்கி மாவட்ட செயலாளர்கள் வரை கொள்ளையடிக்கும் பணத்தை நேரடியாக கிச்சன் கேபினட்டிற்கு கப்பம் கட்ட வேண்டும் என்ற விதி திமுகவில் எழுந்திருக்குதான். பதவியை தக்க வைத்துக் கொள்ளவும் கிச்சன் கேபினட்டை பகச்சிக்காம அரசியல் செய்யவும் திமுகவின் சீனியர்கள் முதல் பலரும் அமைதி காத்துட்டு வராங்க. ஆட்சிக்கு வந்தும் சம்பாதிக்க முடியல, எல்லாமே ஒரே குடும்பத்துக்கு போகுது என்ற மனக்கவலை திமுக நிர்வாகிகளிடையே எழுந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக திமுக மேயர்கள் இனி கிச்சன் கேபினட்டிற்கு எதுவும் கப்பம் கட்டக்கூடாது, பார்த்துக்கலாம் என போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்த போர்க்கொடியின் விளைவுதான் கோவை மேயர், நெல்லை மேயர்களை திமுக தலைமை வெளியேறும்படி மிரட்டிருக்கு. அவர்களும் கூட இப்போதைக்கு விஷயத்தை ஆற போடலாம் என நினைத்து கொண்டு சொந்த காரணங்களால் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறிட்டு இருக்காங்க. பதவி துறந்தவங்க இதில் ஒரு படி மேலே போய் காஞ்சிபுரம் மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வந்திருக்காங்க. கோவை, நெல்லை, காஞ்சிபுரம் மேயர்கள் பட்டியலில் இப்போது திண்டுக்கல் மேயரும் சேர்ந்திருக்காங்க. கிச்சன் கேபினெட்டிற்கு கப்பம் கட்ட மறுத்ததால மேயர் பதவியிலிருந்து வெளியேற கிச்சன் கேபினெட் உத்தரவு போட்டிருக்காங்க. பல மாநகர மேயர்களும் திமுகவின் கிச்சன் கேபினெட் மீது கடும் அதிருப்தியில் இருக்காங்க. கப்பம் கட்டினா உள்ளே இருங்க, இல்லை என்றால் தாராளமாக வெளியேறலாம் என கிச்சன் கேபினெட் கண்டிஷனை காட்டியிருக்குதான். மேயர்களுக்கே இந்த நிலை என்றால் திமுக கவுன்சிலருக்கும் திமுக தலைமைக்கு எதிராக நிற்கிறாங்க. டெண்டர் முதல் எல்லா பணமும் கிச்சன் கேபினெட்டிற்கு செல்றதால பணம் பார்க்க முடியவில்லை என்ற விரக்தி திமுக கவுன்சிலருக்கும் அதிகமாக இருக்கு. இதனால மேயர்கள், கவுன்சிலர்கள், மாவட்ட செயலாளர்கள் என திமுகவின் கிச்சன் கேபினெட்டிற்கு எதிராக ஒரு புரட்சி படையே கட்டப்பட்டுள்ளதாக உடன்பிறப்புகளே பேசிட்டு இருக்காங்க. இது ஸ்டாலின் ஆட்சியை கவிழ்க்க போகிற விஷயமா அறிவாலய வட்டாரத்தில் பேச்சு அடிபடுது.